தயவுக்குறள் கரண ஒழுக்கம் மனம் ஐந்து. இரட்டுற உள்ள இயல்மன போக்கை அருட்டுறை சேர்த்து அடக்கு. இரட்டுற உள்ள இயல் மனப்போக்கை அருள் துறை சேர்த்து அடக்கு. நாம் பெற்றுள்ள மனதினுடைய தன்மை இரட்டுற உள்ளது, அதாவது இரண்டுபட உள்ளது. ஒன்று ஆவலினால் பொறிவாயில் புகுந்து புறத்தே உழல்வது, மற்றொன்று நிராசையுடன் கூடி அகநோக்கிச் செல்வது. அறியாமையால் இருள் வழியில் சென்று உழலும் மனத்தை நல்லறிவினால் மறுத்து அகநோக்கிச் சென்று அருள் ஒளியில் தங்கச் செய்தல் வேண்டும். மனம் அருள் ஒளி சேரலே நல்லொழுக்கமாம். இரட்டுற உள்ள இயல்மன போக்கை அருள் துறை சேர்த்து அடக்கு. சுவாமி சரவணானந்தா. தயவுக்குறள் கரண ஒழுக்கம் மனம் ஆறு. இதயத்தயின்று இருக்கு மனப்புல்லே பதைப்புற்று உழலும் பரந்து. இதயத்தயின்று இருக்கு மனப்புல்லே பதைப்புற்று உழலும் பரந்து. மனமானது நம் நெஞ்சினிடத்து ஐம்புலன் உணர்ச்சி பெறுகின்றது. புற இச்சையால் உலக விடயங்களில் சதா சுழன்று அலைந்து கொண்டு மாயா இன்பத் துன்பத்தில் அடித்து கொள்ளுகின்றது. இதயக்கூட்டிலிருக்கும் இம்மாயா மனப்பறவை கற்பனை உருவெடுத்து மாய உலகில் பறந்து பறந்து படபடக்கின்றதாம். இதயத்தயின்று இருக்கு மனப்புல்லே பதைப்புற்று உழலும் பறந்து. சுவாமி சரவணானந்தா.